அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பௌர்ணமி தினம் வருகிறதுங்க. பௌர்ணமி திதி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திதி அப்படின்னு சொல்லலாம். இந்த திதி பார்த்தீங்க அப்படின்னா விரத வழிபாட்டிற்கும் பூஜைக்கும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பௌர்ணமி திதி எவ்வாறு, பௌர்ணமி நிலவானது எவ்வாறு பிரகாசமாக ஒளி வீசுகிறதோ அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக ஒளி வீசணும் அப்படின்னா நாம் பௌர்ணமி அன்று நாம் சில விரத வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். ஒரு சில சத்தியநாராயண பூஜையையும் மேற்கொண்டு நிறைய பலன்களை அனுபவிப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பௌர்ணமி திதியில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கான வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே,
உங்களுடைய பணியிடச் சூழலோ அல்லது உங்களுடைய குடும்ப சூழலோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கக்கூட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. யோகமான பலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சற்று இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஆரோக்கியம் ரீதியாக எந்தவித அலட்சியமும் வேண்டாம். அதே மாதிரி நட்பு வட்டாரத்திலையும் சற்று உஷாராக இருப்பது அவசியமாகிறது. நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரம் விரிவடைய சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு இருக்கக்கூடிய நட்பு பிரியவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்தையும் தற்போதைக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் வந்து திட்டமிட்டு செயலாற்றுவீங்க.
எல்லா விஷயத்துலேயுமே ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு காரியத்திலையுமே நீங்கள் சிந்தித்து செயல்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த காலம் சுபிக்ஷத்தை அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து காணப்படும். ஆன்மீகத்தில் ஈடுபாடும் ஈர்ப்பும் அதிகரிக்கும். ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க, அதாவது இந்த காலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆன்மீகம் ரீதியாகவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈடுபாடுகள் இருக்கிறதோ அதே மாதிரி பிறருக்கு உதவி செய்யக்கூடிய குணநலன்களும் உங்களுக்கு உருவாகலாம். மேலும் உங்களுக்கு திடீர் வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பணியின் காரணமாக வெளியூர் சென்று வர நேரிடலாம். திடீர் பயணங்கள் உங்களுக்கு உருவாகலாம். இந்த திடீர் பயணங்களின் காரணமாக உங்களுக்கு வந்து உடல் சோர்வு, உடல் அசதி, இல்லாட்டினா அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்கள். எடுத்தங்கவிழ்த்தோம் அப்படின்னு எதுவுமே செய்ய வேண்டாம். ஆழ்ந்து சிந்தித்து அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை உணர்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. மாணவர் மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு கலவையான காலம். உங்களுக்கு இந்த காலம் பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தினாலும் சில விஷயங்களில் பாதகமான விளைவுகளும் உருவாகலாம். ஆசிரியர்கள், பெற்றோர்களினுடைய ஆதரவு சற்று குறைவாகவும் இந்த காலத்தில் இருக்கலாம். அதே மாதிரி படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும், கவனம் எடுத்து பாடங்களை படிக்க வேண்டியதும் உங்களுடைய தேர்ச்சிக்கு வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரீதியாக இருந்த பலதரப்பட்ட சுணக்க நிலைகள் மாற ஆரம்பிச்சிடும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள், பெரியவர்கள், குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தில் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நாட்டம் அதிகரித்து காணப்படும். இது ஒரு விரத காலகட்டம் அப்படிங்கிறதுனால பல்வேறு வழிபாடுகளையும் விரத முறைகளையும் நீங்கள் தவறாம சரியாக பின்பற்றி அதற்குரிய பலன்களையும் நிச்சயமா உங்களால் அடைய முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மையை கொண்டு வரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உங்களினுடைய கடின
விடாமுயற்சியுமே உங்களுடைய வெற்றிக்கு பெருமளவில் காரணமாக அமைய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விடாமுயற்சியுடன் எந்த ஒரு விஷயத்திலையும் முயற்சிகளை கைவிடாமல் விடாமுயற்சியுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்தில் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணியிட சூழல் கொஞ்சம் சாதகமற்ற நிலையில் இருக்கும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா பணிச்சுமையும் சற்று கூடுதலாக இருக்கும். வழக்கத்தை விட பணிச்சுமை அதிகரித்து காணப்படும். மற்றவர்களினுடைய வேலைகளையும் நீங்கள் உங்கள் தலைமையில போட்டுக்கிட்டு செய்ய வேண்டிய காலமாக இருக்கும். அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை செய்ய பாருங்க. சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு மிக மிக அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் வந்து கூடுதல் நலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன இடையூறுகளையும் உண்டாக்கும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயலாற்றக்கூடியதாக அமையப்பெறுகிறது. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்படாதீங்க, அலட்சியமாக இருக்க வேண்டாம். திட்டமிட்டு பணியாற்றுங்க, சிந்தித்து செயல்பட பாருங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா அனைத்துமே நன்மையாக முடிய கூடுதலான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. திருமணம் ஆனவர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் போன்றவை எழதாங்க செய்யும். அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்கலாம். அதனால் அதை நினைத்து நீங்கள் பெருமளவில் கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக கடந்து செல்ல முடியும். பெருமளவில் குடும்பத்தில் பிரச்சனைகள் வருவதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது சிறப்புக்குரியது, உங்களுக்கு நன்மையை தரக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய விவாதத்தின் போது கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லுங்க. அதே மாதிரி உறவினர்கள் மூலமாக ஏற்படுகின்ற சஞ்சலங்கள் ஓரளவிற்கு விலகி சென்றாலும் சில சிரமங்கள் அவர்கள் மூலமாக வரத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால அதுலேயும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அக்கறையுடன் இருக்க பாருங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் பேசுகிறப்பையும் பழகும் பொழுதும் வார்த்தைகளை உபயோகிக்கும் போதும் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா நீங்கள் உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளில் இருந்தும் அவர்கள் குற்றத்தை கண்டுபிடிப்பாங்க, பிரச்சனைகளை உருவாக்கலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உஷாராக செயல்படுங்க. நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்தவித அனுகூலங்களும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். நட்பு வட்டாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவில் எந்த வித நன்மைகளும் கிடையாது. இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா நட்பு வட்டாரத்தில் ஓரளவுக்கு இருந்து கொள்ளுங்க. அதிக அளவில் எந்தவித உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை எதுவாக இருந்தாலும் நட்பு வட்டாரத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் அவ்வப்போது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பார் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.